கோவை பெரியநாயக்கன்பாளையம் யுனைடெட் கல்வி நிறுவனத்தில் மாவட்ட அளவிலான 19 வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையே யுனைடெட் டிராபி 2024க்கான போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. கோவை பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்பட்டு வரும் யுனைடெட் கல்வி நிறுவனத்தில் யுனைடெட் டிராபி 2024க்கான போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மாவட்ட அளவிலான 19 வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கிடையேயான நடைபெற்று வரும் இப்போட்டியில் மாணவர்களுக்கான வாலிபால் மற்றும் கால்பந்து போட்டிகள், மாணவிகளுக்கு வாலிபால் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. கால்பந்து போட்டிகள் நாக் அவுட் முறையிலும் வாலிபால் போட்டிகள் லீக் முறையிலும் நடைபெற்று வருகிறது. போட்டிகளை யுனைடெட் கல்வி நிறுவனத்தின் நிறுவனரும் தாளாளருமான சண்முகம், கோவை மாவட்ட உடற்கல்வித்துறை ஆய்வாளர் முனைவர் குமரேசன், விசிபி மேல்நிலைப்பள்ளியின் மூத்த உடற்கல்வித்துறை இயக்குனர் சுரேஷ் ஆகியோர் போட்டியை துவக்கி வைத்தனர். மாணவர்களுக்கான வாலிபால் முதல் போட்டியில் கிரசன்ட் பள்ளிக்கும் அகர்வால் பள்ளிக்கும் நடைபெற்றது. இப்போட்டியில் 2-1 என்ற நேர் செட் கணக்கில் அகர்வால் பள்ளி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் ஏவிபி ட்ரஸ்ட் பள்ளி அணியினரும் பயனியர் மில்ஸ் பள்ளி அணியினரும் விளையாடியதில் 2-1 என்ற செட் கணக்கில் ஏவிபி பள்ளி அணி வெற்றி பெற்றனர். அதேபோல கால்பந்து முதல் போட்டியில் கேபிஎம் ரத்னம் பள்ளி அணியும் பயனியர் மேல்நிலைப் பள்ளி அணியும் விளையாடியது. இதில் 5-0 என்ற கோல் கணக்கில் கேபிஎம் ரத்தினம் பள்ளி அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் இமாக்குலேட் பள்ளி அணியும் எஸ்எஸ்விஎம் பள்ளி அணியும் விளையாடியது. இரண்டு அணிகளும் ஆட்ட நேர முடிவில் கோல் எதுவும் போடாததினால் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 5-3 என்ற கோல் கணக்கில் எஸ்எஸ்விஎம் பள்ளி அணி வெற்றி பெற்றது. அதேபோல மாணவிகளுக்கான வாலிபால் போட்டியில் இருகூர் அரசு பள்ளி மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆகியோர் விளையாடியதில் 2-0 என்ற கணக்கில் இருகூர் பள்ளி அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் சிஎஸ்ஜி கன்னிய குருகுலம் அணி மற்றும் எஸ்விஜிவி அணியும் மோதின. இறுதியில் சிஎஸ்ஜி கன்னிய குருகுல அணி வெற்றி பெற்றது.